ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பார்த்தீங்கன்னா புதன் புதன்கிழமை நான் நாகர்கோவில் ட்ரெயினில் வந்துட்டு இருந்தோம். வந்துட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து க இது கொடுமுடியில் ஏறினார். அவர் வந்து காலையில் வந்து கொடுமுடி கோயிலுக்கு வந்திருப்பார் இருக்குங்க. கோயிலுக்கு வரும்போது வந்து அவர் ட்ரெயின் இப்போ ட்ரெ அவர் வீடு வந்து இப்போ ட்ரெயின் ரோடு பக்கத்தில் இருக்கிறனால ட்ரெயின் போயிடும்னு சொல்லிட்டு மாத்திரை போடாமையே வந்து கோயிலுக்கு அவசரமாக ட்ரெயின் போகணும்னு ஓடியாந்து ஏறிட்டார். சாமி கும்பிட்டாரு. சாமி கும்பிட்டுட்டு பதினோரு மணி ஆக ஆக காலையில் போடுற மாத்திரை போடலன்னு சொல்லிட்டு பதினோரு மணி ஆச்சுன்னா அவருக்கு படபடன்னு ஆயிடுச்சுங்க. அப்புறம் எப்படியோ வந்து ட்ரெயின் வந்ததை, நாகர்கோவில் ட்ரெயின் வந்ததை மீண்டும் வந்து கொடுமுடியில் ஏறிட்டார். ஏறிட்டு இப்போ அப்புறம் அவரால் இறங்க முடியல. ஏன்னா ப பட படபடன்னு அப்படியே பேச்சே குளறுது. அப்புறம் சரின்ட்டு சொன்னார், இது மாதிரி நான் புகழூர் ஸ்டேஷனில் இறங்கணுங்க, வீடு புகழூரில் பக்கத்தில் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே இருக்குது, பையன் ஃபோன் பண்ணால் பையன் வந்து கூப்பிட்டு போயிடுவேன், இப்போ புகழூர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் தான் வீடு அப்படின்னு சொன்னாருங்க. சரிங்கன்ட்டு நாங்கள் என்ன பண்ணினோம், சரிங்களா அப்படின்னா நாங்களும் தாங்க அங்கே இறங்குறோன்னு சொல்லிவிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், நான் முன்னாடி இறங்கி, நான் முன்னாடி நீங்கள் நில்லுங்கன்னு சொல்லிவிட்டு நான் முன்னாடி இறங்கிட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் பின்னாடி அவர் பிடிச்சி கொண்டுட்டு கூட்டிகிட்டு வந்தார். அப்புறம் நான் கீழே இறங்கிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், அவரை வந்து இந்த ரெண்டு இந்த சொ ரெண்டு கையிலையும் பிடிச்சி அவர் இந்த ஷோல்டரை அவரை கீழே அப்படியே மெ பொ பொறுமையாக இறக்கணும். ஏன்னா ஒரு நிமிஷம் தான் வண்டி நிற்கும். அப்புறம் பொறுமையாக இறக்கிட்டேன். இல்லை நம்ம வந்து இற அவங்க அவரை வந்து நம்ம வந்து தொடக்கூடாது அப்படின்னு சொல்லி நினச்சோம்னாலும், இல்லை நம்ம அவருக்கு ஹெல்ப் பண்ணாமல் இருந்தாலும் அவர் கரூர் போயிடுவார். இப்போவே படபடங்கிறாரு, கரூர் போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போய் ஏதாச்சுன்னா என்ன பண்ண முடியும்? அப்போ அதாவது வந்து ஒருத்தர் வந்து மாத்திரை போடாமல் ஸோ ப்ரெஷர் மாத்திரை போடாமையோ இல்லை ஏதாச்சும் ஒரு ஆபத்துன்னு வரும்போது அவங்களுக்கு போய் நம்ம வந்து முன்னாடி வந்து ஹெல்ப் பண்ணணும் முடிஞ்ச வரைக்கும். நமக்கு என்ன, அவர் அவங்க வந்து ஆம்பளைங்களாக இருக்கிறாங்க, நம்ம பொம்பளைங்களாக இருக்கலாம், அவங்கள தொடக்கூடாது, ஹெல்ப் பண்ணக்கூடாதுன்னெல்லாம் நினைக்கக்கூடாது அப் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லைங்க. அவர் வந்து பட படன்னு ப பேச்சிலே குளறுது. சரின்ட்டு நான் என்ன பண்ணிட்டேன், நானும் பிடிச்சேங்க. அதெல்லாம் வந்து நான் பார்க்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து கீழே இறக்கி விட்டு அவங்க பையன் வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னா ப்ரெஷர் மாத்திரை போட்டால் நார்மல் ஆயிரும் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் அவர் சொல்கிற மற்ற ஆம்பளைங்க வந்து வந்து நம்ம வந்து நார்மலாக இருக்கிறவங்கள நம்ம தொடக்கூடாது இல்லைங்களா, தொட தப்பு. நான் ஒரு ப்ரெஷர் மாத்திரை இல்லாதனால படபடனுங்கிறதுனால நான் வந்து எங்கள் வீட்டுக்காரர் பின்னாடி பிடிச்சிக்கிட்டாரு. நான் இந்த ஷோல்டரை பிடிச்சேங்க. இந்த ஷோல்டருக்கு இந்த இடத்துலையும் நான் பிடிச்சேன். ரெண்டு கையிலையும் பிடிச்சி இப்படி ரெண்டு கையிலையும் பிடிச்சி அவரை கீழே இறக்கி விட்டேன். நான் இறக்கி விட்ட பிற்பாடு அப்புறம் அவங்க பையனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னதை அவங்க பையன் வந்துக்கிட்டு இருக்கிறாருங்க. சரி நீங்கள் போங்க, எங்கள் பையன் வந்தால் கூட்டிகிட்டு போயிடுவாருன்னு சொன்ன பிற்பாடு நாங்கள் வண்டி எடுத்துகிட்டு வந்தோங்க. இல்லைன்னா அவர் கரூர் போயிருந்தாருன்னா அவர் நிலமை என்ன ஆகுன்னு எனக்கே தெரியாது. அவசரம்னா ட்ரெயின்லேயோ எங்கே வந்தாலும் பார்த்தாலுமே ஆம்பளை பொம்பளை தொடக்கூடாதுன்னெல்லாம் பார்க்கக்கூடாதுங்க. நம்ம வந்து முன்னாடி போய் நின்று ஹெல்ப் பண்ணணும், சரிங்களா? ஆனால் நான் அது மாதிரி தான் பண்ணினேன். என்னோடய செயல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன கேட்டிங்கன்னா, நம்ம வந்து முன்னாடி வந்து யாராக இருந்தாலும் இது மாதிரிங்கும்போது வந்து நம்ம உதவணும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் செஞ்ச செயல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைவ் என்னால் போட வேணான்ட்டாரு, நான் கொஞ்சம் நாளையில் போட்டுறேன். சரிங்களா? இப்போவே வந்து பாருங்கள், கண் கொஞ்சம் இதாக தான் இருக்குது, கொஞ்சம் சுருங்குன மாதிரி இருக்குது. இந்த கண் நல்லாயிருக்கு, இந்த கண் கொஞ்சம் சுருங்குன மாதிரி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சீக்கிரமாக போட்டுறேன். பாய்.